இந்த பள்ளிக்கூடத்துடைய வரலாறை மாவட்ட நிர்வாகத்துக்கும் மரியாதைக்குரிய அமைச்சர் அவர்களுக்கும் அனைத்து புள்ளி விவரங்கள் கையில வைத்து ரொம்ப தெளிவா வந்துட்டு உங்களுடைய தலைமை ஆசிரியர்கள் இங்க அறிமுகப்படுத்தி கொடுத்திருக்காங்க. தலைமை ஆசிரியர் சொல்லும் போது என்னுடைய கற்பனையில தலைமை ஆசிரியர் மட்டுமல்ல, அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து ஆசிரியர் பெருமக்கள், பெற்றோர்கள் மற்றும் இங்க பயிலும் நம்முடைய மாணவியர்கள். சோ உங்கள் எல்லாருக்குமே மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஒரு சிறப்பான நிகழ்ச்சிக்கு அழைப்பு கொடுத்து மரியாதைக்குரிய அமைச்சருங்களும் சரி, நானும் சரி, பேசுறதுக்கு எந்த வாய்ப்பு கொடுக்காத அளவுக்கு வந்துட்டு உங்களுடைய தலைமை ஆசிரியர்கள் பேசியிருக்காங்க. இருந்தாலும் கூட மாவட்ட ஆட்சியர் என்ற முறையில நான் ஒரு 2-3 கருத்துக்கள் பதிவு செஞ்சுதான் ஆகணும். இன்று தினம் ஒரு கிராமம் மணி எடுத்தா அதனுடைய மக்கள் தொகை ஒரு 2000ல இருந்து 3000 இருக்கும். சோ அப்படி பார்க்கும்போது நம்ம ஒத்தக்கடை அரசு மாதிரி பெண்கள் மேல்நிலை பள்ளியில் பயிலும் மாணவியர்களுடைய எண்ணிக்கை 2840. ஒத்தக்கடையில் உள்ளேயே இன்னொரு கிராமமா இன்று தினம் நம்முடைய பள்ளிக்கூடம் அமைஞ்சிருக்கு. அந்த அளவுக்கு மக்கள் தொகை இருக்கக்கூடிய ஒரு 6 ஏக்கர் 10 சென்ட் பரப்புல இருக்கக்கூடிய இந்த அழகான ஒரு பள்ளி இன்று தினம் நிறைய குடும்பங்களுக்கு வந்துட்டு ஆதரவா இருக்கு. தமிழ்நாடு அரசு நம்முடைய கல்வி பொறுத்தவரை எவ்வளவு சிறப்பு திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்கன்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இன்று தினம் தமிழ்நாடு அரசு மட்டும் கிடையாது, இந்தியா நாட்டுல மிச்சம் நாட்டுகள் கூட, மிச்ச மாநிலங்கள் கூட இன்று தினம் தமிழ்நாடு அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய கல்வித்துறை சார்ந்த சிறப்பு திட்டங்கள் இன்று தினம் பார்த்து ஆராய்ச்சி செய்து அந்தந்த மாநிலங்கள்ல கூட இந்த திட்டங்கள்ல கொண்டு வந்திருக்காங்க. உதாரணத்துக்கு நம்முடைய காலை உணவு திட்டம் எந்த மாநிலத்திலுமே கூட அதிகாலை காலையில வந்து குழந்தைகளுக்காக சுடு சுடு சாப்பாடு கொடுக்கக்கூடிய எந்த திட்டமும் கிடையவே கிடையாது. மதியம் மிட் டே மீல் நோன் திட்டம் எல்லாம் இருக்கிறது தெரியும். பட் இருந்தாலும் எந்த ஒரு குழந்தை கூட பசியுடன் பள்ளிக்கூடத்துக்கு வரக்கூடாது, எந்த ஒரு குழந்தையுடைய ஊட்டச்சத்து கூட குறைக்காமல் பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்துடன் இன்று தினம் தமிழ்நாடு அரசு முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் என்ற ஒரு சிறப்பான திட்டத்தின் கீழ் மதுரை மாவட்டத்தில் பயிலும் 1,50,000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்களுக்கு காலையில நாம் சாப்பாடு வழங்கக்கூடிய முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் மதுரை மாவட்டத்தில் இயங்கி வருகிறது.